வணக்கம். வாக்காளர் பட்டியலில் முறைகேடு குறித்து விசாரணை நடத்த வலியுறுத்தியும் பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் டெல்லியில் தற்பொழுது நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் நோக்கி புறப்பட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். Rahul Gandhi தலைமையில் இந்த பேரணியானது நடைபெற்றது. இதில் இருபத்தி ஐந்து கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்றனர். congress, சமாஜ்வாதி, திரிணாமுல் congress, திமுக, ஆம் ஆத்மி, இடதுசாரிகள், ராஷ்டிரிய ஜனதா தளம், தேசியவாத congress, சரத்பவார் பிரிவு, சிவசேனா மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் கலந்து கொண்டனர். திமுக சார்பில் கனிமொழி எம்பி, தமிழச்சி தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட பல்வேறு பெண் எம்பிக்களும் கலந்து கொண்டனர். இதற்கிடையே பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பான ஒரு சூழலானது நிலவியதும் குறிப்பிடத்தக்கது. பீகாரில் தீவிர வாக்காளர் சிறப்பு திருத்த பணி முடிவடைந்த நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அதில் ஏழு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் வாக்காளர்கள் பெயர் மட்டுமே இருந்தன. அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பெயர்கள் நீக்கப்பட்டிருந்தன. அவர்களில் இருபத்தி இரண்டு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் பேர் இறந்து விட்டதாகவும் முப்பத்தி ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் பேர் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டனர் என்றும் அல்லது முகவரி காணவில்லை என்றும் ஏழு லட்சம் பேர் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் பெயர்ந்து சேர்ந்திருப்பதாகவும் அதனால் மேற்கண்ட அறுபத்தி அஞ்சு லட்சம் மேற்பட்ட வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்தது. இந்த நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டதால் நாங்கள் தலையிடுவோம் என்று சுப்ரீம் கோர்ட் கூறியிருந்தது. இந்த நிலையில் இந்த வழக்கில் தேர்தல் ஆணையம் சுப்ரீம் கோர்ட்டில் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கிறது. அதில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர் விவரத்தை யாரும் கேட்கவில்லை. வாக்காளர் பட்டியலிலிருந்து வாக்காளர்கள் நீக்கிய காரணத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற விதி சட்டத்தில் இல்லை. மனுதாரர்கள் உரிமை கோர முடியாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் Rahul Gandhi கார்கே தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் தற்பொழுது வாக்கு திருட்டு என்ற வாசகம் அடங்கிய பதாகைகளை ஏந்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் பேரணியாக சென்று தற்பொழுது தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட சென்றனர். தற்பொழுது அவர்கள் அனைவரும் சரத்பவார், அகிலேஷ் யாதவ், சஞ்சய் ராவத், பிரியங்கா காந்தி, கனிமொழி உள்ளிட்டவர்கள் இந்த பேரணியில் பங்கெடுத்த நிலையில் அனைவரும் தற்பொழுது கைது செய்யப்பட்டு வாகனங்களில் ஏற்றி செல்லப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வாக்குகள் திருடப்பட்டுவதாக தொடர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் தற்பொழுது Rahul Gandhi உள்ளிட்ட எம்பிக்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டு தற்பொழுது அவர்கள் வந்து போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணையம் மூலம் பாஜக வாக்குகளை திருடுவதாகவும் புகார் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், ஜனநாயகத்திற்காகத்தான் நாங்கள் போராடி வருகிறோம் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. Rahul Gandhi உள்ளிட்ட எம்பிக்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டிருப்பதனால் இந்த அதனால் தற்பொழுது டெல்லியில் பரபரப்பான சூழல் நிலவுகிறது. தற்பொழுது அவர்கள் அந்த நாடாளுமன்ற வளாகத்திலிருந்து வந்து தேர்தல் ஆணையம் நோக்கி புறப்பட்ட பொழுது காவல்துறையினர் பேரிகார்டு வைத்து அவர்களை தடுத்தனர். ஆனால் அந்த பேரிகார்டுகளை தாண்டி குதித்து சென்றதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஒரு சில பெண் எம்பிக்கள் தரையில் அமர்ந்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.